நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாவட்டம் வரக்கூடிய எல்லா வேலைப்பும் இன்னைக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல் டீடைல்ஸ் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா N A V W N Naveen seven three five eight five at Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நமது தமிழ்நாட்டிலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை டிஎன்ஆர்டி உடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். திண்டுக்கல் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா பதிவுரை எழுத்தர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவுரை எழுத்தரை பொறுத்த வரைக்கும் வந்து ஜெனரல் டர்ன் நான் பிரையாரிட்டி மூலமா தான் எடுக்க போறாங்க. மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரை கொடுத்திருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி மற்றும் இதர தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்புன்னு பாத்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். முன்னாள் ராணுவத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் ஜெனரல் கேட்டீங்கன்னா பதினெட்டு முதல் ஐம்பது, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இருந்தீங்கன்னா அப் டு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும். ஆதரவற்ற விதவை அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து கொடுக்க போறாங்க.
நிபந்தனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, இருப்பிடம், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். இன சுழற்சி மற்றும் வயது கல்வி தகுதியற்ற நபர்களிலிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சோ அப்ளிகேஷன் ஃபார்ம் டாக்குமெண்ட் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு அது கூட வந்து பாத்தீங்கன்னா எழுபது ரூபா ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை ten into four inch postal கவரும் வந்து பாத்தீங்கன்னா இணைத்து அனுப்ப வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் ஆத்தூர் அறுநூத்தி இருபத்தி நாலு எழுநூத்தி ஒண்ணு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும். நண்பர்களே, ஒரு குறிப்பு, ஒரு நோட் வந்து உங்களுக்காக நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நாங்க விண்ணப்பிக்கிறோம், பட் எங்களுக்கான எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. சோ அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப முக்கியமா ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு நடைபெறும் இடம் தேதி குறித்து இன்டர்வியூ கால் லெட்டர் அனுப்பி வைக்கப்படும். சோ நீங்க ஷார்ட் லிஸ்டட் ஆனால் மட்டுமே தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வரும். உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வரல அப்படின்னா நீங்க ஷார்ட் லிஸ்டட் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா Dindigul dot nic dot in இதோடைய official website and official notification, apply பண்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அது தந்தை கணவர் பெயர் வந்து கொடுத்துக்கோங்க. ஆனா பெண்ணா திருநங்கையா, உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க, மூன்று மாதத்துக்கு எடுத்துக்கொள்ள போட்டோ. அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, எந்த ஊராட்சி சேர்ந்தவர்கள், உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், என்ன படிச்சிருக்கீங்க, திண்டுக்கல் மாவட்டம் சேர்ந்தவரா இல்லையா, அதே மாதிரி இல்லைன்னா எந்த குடியினை சேர்ந்தவர்கள், உங்களுடைய mobile number, email I D, date date month year, அதுக்கப்புறம் ஏஜ், இனம், general, B C, B C M, M B C, S C, S T, others, அதோட உட்பிரிவு என்ன, நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு செஞ்சிருக்கீங்கன்னா அதோட பதிவு எண், பதிவு நாள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்க வேண்டிய கடைசி தேதி, அரசு பணிகளில் சேர முன்னுரிமை கோர்றீங்களா இல்லையா, அதே மாதிரி ஆம் சொன்னீங்க அப்படின்னா முன்னாள் ராணுவத்தினரா இல்லையா, மாற்றுத்திறனாளியா இல்லையா, ஆதரவற்ற விதவையா இல்லையா, இதர முன்னுரிமை சார்ந்தவர் இல்லையா, இல்ல கலப்பு திருமணம் செய்தவரா இல்லையா. சோ இதுல ஏதாவது ஒரு வந்து பாத்தீங்கன்னா நீங்க முன்னுரிமை கோரலாம். அதுக்கு அடுத்தபடி என்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ், டிரான்ஸ்பர் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் கல்வி தகுதி சான்றிதழ், அதுக்கு அடுத்தபடியா கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதுக்கு அடுத்தபடியா இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது, அதுக்கப்புறம் முன்னுரிமை சான்றிதழ், அதுக்கப்புறம் சுய முகவரி எழுதப்பட்ட விலை எழுபது ரூபாய் ஒட்டப்பட்டுள்ள டென் இன்டு ஃபோர் இன்ச்சஸ் தபால் கவர், அதுக்கப்புறம் எந்த ஊர்ல இருந்து விண்ணப்பிக்க போறீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணி இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி என்ஓசி சர்டிபிகேட் வித் டாக்குமெண்டோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு அனுப்பணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை போய் தேடிட்டு இருக்கிறீங்களா நண்பர்களே? ஏதோ உங்களுக்காகவே நம்ம சேனல் உங்களுக்காகவே இருக்குது. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டை நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொன்னீங்கனாலே போதும். உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வரக்கூடிய எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி, நம்ம சேனல்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ நியூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைப் பட்டன் இருக்கும். அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்துடும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen N A V W N Naveen seven three five eight five at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய கொரிஸை கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.